அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சக்கரம் பற்றி தெரிந்து கொள்வோம். ஸ்ரீ சக்கரம் என்பது நவசக்கரம் என்றும் அழைக்கப்படும். இச்சக்கரத்தில் 64 கோடி தேவதைகள் வசிக்கிறார்கள். மேலும் ஸ்ரீ சக்கரம் என்பது ஒரு தியான கருவியாகும். இது இந்து மதத்தில் ஆன்மீக வளர்ச்சிக்காக பயன்படுத்தப்படுகிறது. 9 முக்கோணங்கள் கொண்டது. அவை ஒன்றையொன்று வெட்டி ஒரு மைய புள்ளியை உருவாக்குகின்றது. இந்த முக்கோணங்கள் மற்றும் புள்ளிகள் பல்வேறு தெய்வங்கள் மற்றும் தேவதைகளின் இருப்பிடமாக கருதப்படுகிறது. ஸ்ரீ சக்கரத்தில் 64 கோடி தேவதைகள் உள்ளன என்பது ஒரு உருவகமாகும். மேலும் ஸ்ரீ சக்கரத்தின் உள்ளார்ந்த சக்தியும் அது கொண்டுள்ள தெய்வீக ஆற்றலையும் குறிக்கின்றது. 64 கோடி தேவதைகள் ஸ்ரீ சக்கரத்தில் பல்வேறு அம்சங்களில் வசிக்கிறார்கள். மேலும் அவர்களின் அருளை பெற பக்தர்கள் தியானம் மற்றும் பிற ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். ஸ்ரீ சக்கரம் பற்றி 20 அரிய தகவல்களை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. பண்டைய காலத்தில் தாந்திரிக தத்துவ போதனைப்படி பழைய சடங்கு முறைகளை கடைபிடித்து ஒழுகுவதில் நம்பிக்கை கொண்ட மக்கள் இந்த ஸ்ரீ சக்கரத்தை பயன்படுத்தி வந்ததாக ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. 2. தாந்திரிக பிரபஞ்சோத்பத்தி மட்டுமின்றி மனோ தத்துவம், உடலின் ஒப்பற்ற தத்துவம் இவைகளின் கருத்துக்களை உருவகப்படுத்தி சித்திரமாகவும் ஸ்ரீ சக்கரம் சொல்லப்படுகிறது. 3. ஸ்ரீ சக்கரத்தின் சித்திரம் கிமு 1000 ஆண்டு காலத்துக்கு முந்தையதாக கூறப்படுகிறது. 4. ஸ்ரீ சக்கரம் வெறும் கோடுகளால் ஆனவை என்று எண்ணிவிட வேண்டாம். உயர் அச்சர கணிதம் மற்றும் சேசாந்திர கணிதம் மட்டுமின்றி விஞ்ஞான அறிவுபூர்வமாக பெற்றவர்கள் மற்றும் இத்துறைகளில் ஆழ்ந்த அனுபவம் பெற்றவர்களால் தான் இஸ்ரீ சக்கரத்தை வரைய முடியும். மேலும் அப்போதுதான் முழுமையான பலன் பெற முடியும். 5. ஒரு சமயம் அகிலாண்டேஸ்வரியான காமாட்சி தேவியின் சக்தியான மிகவும் உக்கிரமாக இருந்தபோது சாந்தமடைய செய்ய வேறு வழி தெரியாமல் அம்பிகையின் எதிரில் ஸ்ரீ சக்கரத்தை நிறுவி ஆகர்ஷித்து பின்னர் சாந்தமடைய செய்தனர். 6. 9 கட்டுகள் கொண்ட இந்த ஸ்ரீ சக்கரம்தான் அம்பாள் உரியும் இடமாகும். சாதாரண கோடுகளில் முக்கோணங்களுக்கு தான் நம் கண்களுக்கு தெரியும். ஆனால் அதில்தான் அனைத்து சக்திகளும் உள்ளன.
7. ஸ்ரீ சக்கரத்தில் ஆவரணங்கள் என்று சொல்லக்கூடிய 9 சுற்றுக்கள் இருக்கின்றன. இவற்றின் நடுவில் திரிகோணத்தின் மத்தியில்தான் ஸ்ரீ சக்கர நாயகியான பராசக்தியானவள் பிந்து என்ற புள்ளியாக காட்சி தருகிறாள். 8 சப்தத்திற்கும் ஒரு உருவம் உண்டு. எனவே ஒலிக்கும் ஒலிகள் அனைத்தையும் ஒழுங்குபடுத்தி சீராக்கி வடிவமாக ஓம் என்பதுதான் ஸ்ரீ சக்கரமானதாகும். 9. சக்தி வழிபாட்டின் மிக முக்கிய பரிகார தேவதைகள் 64 என்பது 64 யோனிகள் ஆகும். இது அன்னையிடம் இருந்து தோன்றிய அபரிதமான சக்திகளாகும். சஷ்டி என்றால் 6, சதுர் என்றால் 4. இவ்வாறாக 64 கோடி யோகினிகளால் ஸ்ரீ சக்கரம் என்பது உண்மையாகும். இந்த எண்ணிக்கை கொண்ட 64ஐ மையப்படுத்தி ஸ்ரீ சக்கரத்தை வரி அமைத்தவர் பூஜ்ய ஸ்ரீ ஆதிசங்கரர் ஆவார். 10. மனிதன் தன்னை கட்டுப்படுத்தி சித்த புருஷராக வளர்ந்து அன்னையின் அருளை உணரும் ஆன்மீக நிலையான முடிவே ஸ்ரீ சக்கரத்தின் தத்துவமாகும். 11. ஸ்ரீ சக்கரத்தின் மறுபெயரே ஸ்ரீ சக்கர ராஜம் என்ற சிறப்பு பெயராக விளங்குகிறது. 12. ஸ்ரீ சக்கரத்தின் கீழாக நோக்கிய முக்கோணங்கள் 5ம் மேல் நோக்கிய முக்கோணங்கள் 4ம் சிவாத்மகம் என்பதாகும். 13. ஸ்ரீ சக்கரத்தின் பூஜை செய்யும் உபாசகன் லௌகிக சுகானுபவங்களை அடைவதோடு ஞானத்தை கடைபிடிப்பதன் மூலம் விருப்பு வெறுப்பு புலன்களை வென்று மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைகிறான். 14. சென்னையில் உள்ள திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் மற்றும் மாங்காடு காமாட்சியம்மன், தென்குன்றத்தூர் காத்தாயனம்மன் ஆகிய மூவரையும் பௌர்ணமி தினத்தன்று ஒரே நாளில் தரிசனம் செய்வது திருசக்கர தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனி மாதம் பௌர்ணமி அன்று இந்த தரிசனம் மிகவும் விசேஷமானதாகவும் மற்றும் சிறப்பானதாகவும் கூறப்படுகிறது. 15. திருச்சிக்கு அருகே உள்ள திருவனைக்காவலில் அருள்புரியும் அகிலாண்டேஸ்வரியின் காதுகளில் தடாங்க வடிவில் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அம்பாள் உக்கிரமாக இருந்தபோது ஸ்ரீ சக்கரம் காதில் அணிவித்து சாந்தமாக்கியவர் ஆதிசங்கரர் என்று கூறப்படுகிறது. 16. நவசக்கரம் என்று அழைக்கப்படுவோம் ஸ்ரீ சக்கரமாகும். இதில் 64 கோடிகள் தேவதைகள், இது தவிர 51 கணேசர்கள், 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், 7 ஓகினிகள், 12 ராசிகள், 51 பீட தேவதைகள் என்று 157 தேவதைகளின் ரூபமாக அம்பிகை ஸ்ரீ சக்கரத்தில் வழிபடுகிறாள்.
17. ஸ்ரீ சக்கரம் என்பது வரைபடம், மகாமேரு என்பது அதன் உருவம். ஸ்ரீ சக்கரத்தை உயரமாகவும் பெரிய வடிவமாகவும் செய்தால் அது ஸ்ரீ மகாமேரு என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. 18. சௌந்தர்யலகரி, லலிதா சகஸ்ரநாமம், தேவி புஜங்கம், பவானி புஜங்கம், தேவி பாகவதம், திருமந்திரம் போன்ற நூல்களில் ஸ்ரீ சக்கர வழிபாட்டு முறை சிறப்பித்து கூறப்பட்டுள்ளது. 19. மாங்காட்டில் ஆதிசங்கரர் தன்னுடைய கரத்தால் அர்த்தமேருவை பிரதிஷ்டை செய்துள்ளார். அந்த மேருவானது அஷ்டகாந்தகம் என்ற பெயரில் அழைக்கப்படும். சந்தனம், அகில், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, கோரோசனம், சிவாஜித், தடமாஞ்சில், கச்சோளம் ஆகிய 8 விதமான நறுமணப் பொருட்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது தனி சிறப்பாகும். 20. சென்னையில் முக்கிய பகுதியாக விளங்கும் பாரிமுனையில் தம்புச்செட்டி தெருவில் உள்ள புகழ்பெற்ற காளிகாம்பாள் ஆலயம் குபேரன் வழிபட்ட ஸ்தலமாகும். ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த அர்த்தமேரு சக்கரம் இங்குள்ளது சிறப்பாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ சக்கரத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். நன்றி, வணக்கம்.